அதிகாரம் ஒன்று. அரசர் தாவீதின் பிள்ளைகள். எபிரோனில் தாவீதுக்கு பிறந்த புதல்வர்கள் இவர்களே. இஸ்ரேலை சார்ந்த அகினோவாம் பெற்றெடுத்த தலைமகன் அம்னோன், கர்மேலை சார்ந்த அபிகாயில் பெற்றெடுத்த தானியேல் இரண்டாம் மகன், கெசூரின் அரசர் தல்மாய் மகள் மாக்கா பெற்றெடுத்த அப்சலோம் மூன்றாம் மகன், அகித்து பெற்றெடுத்த அதோனியா நான்காம் மகன், அபித்தால் பெற்றெடுத்த செபத்தியா ஐந்தாம் மகன், மனைவி எக்லா பெற்றெடுத்த இத்ரயாம் ஆறாம் மகன். இந்த ஆறு பேரும் எபிரோனில் அவருக்கு பிறந்தவர்கள். அங்கே அவர் ஏழு ஆண்டுகளும் ஆறு மாதங்களும் ஆட்சி செலுத்தினார். எருசலேமிலோ முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். எருசலேமில் அவருக்கு பிறந்தவர்கள் இவர்களே. அம்மியேலின் புதல்வி பத்சுவா பெற்றெடுத்த சிமையா, சோபாபு, நாத்தான், சாலமோன் ஆகிய நால்வர். ஏனையோர் இப்கார், எலிசாமா, எலிப்பலேற்று, நோகாகு, நெபேகு, யாபியா, எலிசாமா, எலையாதா, எலிப்பலேற்று ஆகிய ஒன்பது பேர். இவர்கள் அனைவரும் தாவீதின் புதல்வர்கள். இவர்களின் சகோதரி தாமார். மேலும் மறுமனைவியர் மூலம் அவருக்கு வேறு புதல்வரும் இருந்தனர். அரசர் சாலமோனின் வழிமரபினர். சாலமோனின் புதல்வர் ரெகொபெயாம், அவர் மகன் அபியா, அவர் மகன் ஆசா, அவர் மகன் யோசபாத்து, அவர் மகன் யோராம், அவர் மகன் அகசியா, அவர் மகன் யோவாசு, அவர் மகன் அமச்சியா, அவர் மகன் அசரியா, அவர் மகன் யோத்தாம், அவர் மகன் ஆகாசு, அவர் மகன் எசேக்கியா, அவர் மகன் மனாசே, அவர் மகன் ஆமோன், அவர் மகன் யோசியா. யோசியாவின் புதல்வர் தலைமகன் யோகனான், இரண்டாம் மகன் யோயாக்கிம், மூன்றாம் மகன் செதேக்கியா, நான்காம் மகன் சல்லூம். யோயாக்கிமின் புதல்வர் அவர் மகன் எக்கோனியா, அவர் மகன் செதேக்கியா. எக்கோனியாவின் வழிமரபினர். சிறைப்பட்ட எக்கோனியாவின் புதல்வர் Shealtiel, Malchiram, Pedaiah, Shenazar, Jecamiah, Hoshama, Nedabiah. பெதாயாவின் புதல்வர் செருபாபேல், சிமெயி. செருபாபேலின் புதல்வர் மெசுல்லாம், அனன்யா. அவர்களின் சகோதரி அவர்களின் சகோதரி செலோமித்து. மேலும் ஆசுபா, ஒகேல், பெரக்கியா, அசதியா, யூசப்பு கெசேது என்னும் ஐவரும் இருந்தனர். அனன்யாவின் புதல்வர் பெலட்டியா, ஏசாயா, அவர் மகன் ரபாயா, அவர் மகன் அர்னான், அவர் மகன் ஒபதியா, அவர் மகன் செக்கனியா, செக்கன்யாவின் புதல்வர் செமாயா, அத்தூசு, இகால், பாரியகு, நெயரியா, சாபாற்று என்னும் அறுவர். நெயரியாவின் புதல்வர் எலியோனாய், எசேக்கியா, அஸ்ரிகாம் என்னும் மூவர். எலியோனாவின் புதல்வர் ஓதவியா, எலியாசிபு, பெலாயா, அக்கூபு, யோகனான், தெலேயா, அனானி என்னும் எழுவர்.